அப்ப இன்னொரு பக்கம் கயல்விழி அவர்கள், கயல்விழி அவர்கள் வந்து அவங்களுடைய சமூகம் ஆஹ் ஒரு தெலுங்கு சாதி என்று அவர்களால் சொல்லப்படுகிற ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் அவங்க. ஏன் அவங்க வீட்டுக்குள்ள அவங்களுடைய பிள்ளையே வந்து தன்னுடைய அப்பாவை நயனா அப்படின்னும் அவங்க அம்மாவை வந்து
ஒரு சமூகம் வந்து இப்போ நீங்கள் வந்து சீமா காளிமுத்து வந்து மறவர், அவர் கட்டியிருக்க பெண்ணு தான் வந்து தெலுங்கு பெண்ணு தான். அது எப்படி பையன் வந்து தெலுங்கு பொண்ணாமா? தாய்மொழினா தாய் பேசுறது தான் தாய்மொழியா?
அப்ப Seeman ஏ முதல்ல Malayaali தானே, ஆரிஜின் தானே நீ பேசிக்கிட்டு இருக்க. ஆரிஜின் அதாவது ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்க இந்த தெலுங்கு சமூகத்தை சார்ந்தவர்கள் நீ பேசுற. இப்ப அதே மாதிரி தானே உங்க அண்ணனும் முன்னாடி கேரளாவில இருந்து குடிபெயர்ந்து வந்தவர் தானே. அப்போ உங்க அண்ணன் வந்து Malayalim னு சொல்லலாமா? அவரும் குடிபெயர்ந்து வந்தவங்க தான் அவருடைய மூதாதையர்கள். உண்மையில நீ திங்கிறது சோறு தான் அல்லது உப்பு போட்டு தான் திங்கிற அப்படிங்கிறதுனாக்க அப்படின்னு சொல்லணும்ல. இல்லைங்க நான் வாயால தாங்க திங்கிறேன், மற்ற வழிகளால திங்கிறது இல்லை அப்படிங்கிறது உண்மையா இருந்தாக்கா நான் கேட்கிற கேள்விகளுக்கு மானமுள்ள ரோசமுள்ள ஒரு ஒருத்தனா இருந்தீங்கன்னாக்கா நீ பதில் சொல்லணும்னா நேரம். அப்ப யாரையோ காலை வாரி விட்டு மேல வரணும் அப்படிங்கிறதுனுடைய ஒரு உள்நோக்கம் தான் இது. அதனால சொல்றேன், இந்த போன்ல இருந்து வெளிவராத சில பல ஆடியோக்கள் வீடியோக்கள் இன்னமும் பர்சனலா உங்ககிட்ட உட்காந்து பேசுறேன். உன் கட்சியில இல்லைன்னா வச்சுக்க, வேற ஏதோ ஒரு கட்சி உள்ளவங்க அல்லது ஏதோ ஒரு பொறுப்புல உள்ளவங்க வச்சுக்க. இதை எதுக்கு நீ ரெக்கார்ட் பண்ற? என்ன மாணவர்கள் ரெக்கார்ட் பண்ற? ஏதோ உன் மேல உள்ள நம்பிக்கையோட மீட் பண்ண வராங்க, உன்கிட்ட பேச வராங்க, ஏதோ நாலு விஷயம் ஷேர் பண்ணலான்ட்டு வராங்க. இதை எதுக்கு நீ ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறேன்னு நான் முதல்ல கேட்கிறேன். இது கேவலமான ஒரு மனநிலை இல்லையா?
Seeman முதற்கொண்டு Saattai இடும்பாவனம் கார்த்தி கூட முழு சைலண்டா இருக்காங்க. அப்பப்போ ஒரு வீடியோ போடுறாங்க, முழு சைலண்டா இருக்காங்க. குறிப்பாக காளியம்மாள் இந்த நிமிடம் வரை சைலண்டா இருக்காங்க. இந்த சைலண்ட் சைலண்டை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது மட்டும் இல்ல, வேற என்னென்ன ஆடியோக்கள் இருக்கு, வேற என்னென்ன பர்சனலான ஆடியோக்கள் அவ அவரு சேவ் பண்ணி வச்சிருக்காப்ல அந்த Saattai திருமணங்கிற மாமா பையன். ஆடியோ மட்டும் இல்லாம வேற யாரோட வீடியோக்கள்லாம் தான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும்ல. அப்ப அவங்க அண்ணா அயோக்கிய தானே அப்படின்னாக்கா பதில் சொல்ல முடியல அவங்களால. தெரிச்சு ஓடுறாங்க. அவங்க ட்விட்டர் பக்கமோ அல்லது இன்ஸ்டா பக்கமோ அல்லது ஃபேஸ்புக் பக்கமோ யூடியூப் பக்கமோ வந்தே ரொம்ப நாள் அது அவங்க ஆக்டிவாவே இல்லை. என்னைக்கோ ஒரு நாள் வந்து ஒரு பதில் சொல்லணுமே அல்லது ஃபாலோவர்ஸுக்கு ஏதாவது போடணுமேங்கிறத ஒண்ணு போட்டு வர்றாங்களே தவிர முன்னாடி மாதிரி ஏன் நீ ஆக்டிவா இல்ல?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் யூடியூப் பிளஸ் திரு மைனர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
குறிப்பா ஒரு நாலு அஞ்சு நாட்களாவே பாத்தீங்கன்னாக்கா Seeman தரப்பு ஆடியோக்கள் வெளிவந்து கொண்டே இருக்கிறது. ஆனா Saattai நேத்து ஒரு வீடியோ போட்டிருக்க, என்ன போட்டிருக்காருன்னா, நான் எப்படி பொறுப்பாவேன், ஆடியோக்களையும் வீடியோக்களையும் அவர்கள் தான் அசிங்கமானவர்கள், தரக்குறைவானவர்கள். ஒரு ரோட்டு ஒரு பொண்ணு போச்சுனாக்க ஒரு ஒருத்தர் ரேப் பண்ணா ரேப் பண்ண தான் குறை சொல்லணும், நீ ஏமா அந்த பக்கம் போன அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னு சொல்லி அதை நியாயம் கற்பிக்கிற மாதிரியா வீடியோ போட்டிருக்காரு. தொடர் ஆடியோ அந்த ரிலீஸ்ல அவருடைய வாக்கு பாக்குறீங்க?
இல்ல அப்படின்னா இல்ல அதான் அப்படின்னா நம்ம அப்படின்னா நம்ம Seeman ஐ தான் காரி துப்பணும். Seeman ஐ காரிக்கிட்டு குழைச்சுக்கிட்டு மூஞ்சில துப்பணும். ஏப்பா விஜயலட்சுமி அந்த பக்கமா தானப்பா போனுச்சு, நீ தானப்பா அந்த புள்ளைய கூப்பிட்டு ரேப் பண்ண. அப்ப ரேப் பண்ண உடனே தானே நான் கேள்வி கேட்கணும். அதை விட்டு போட்டு அந்த பக்கமா போன விஜயலட்சுமி பிடிச்சிக்கிட்டு நீங்க எல்லாம் கேள்வி கேட்டீங்களா இல்லையா? ஆனா விஜயலட்சுமி என்ன மானங்கடத்தனமான கேள்வி கேட்டீங்க. நீ உங்க கட்சியில உள்ள பிசுறு காளியம்மாள் எல்லாம் அந்த பத்தி பேசுனீங்க. நாங்கெல்லாம் அப்படியே பெண்கள்லாம் கொந்தளிச்சு போயிருக்கோம். நீ மட்டும் தமிழ்நாட்டுக்குள்ள கால் எடுத்துட்டு வையு, காலில் எடுத்து வச்சுனாக்கா அப்புறம் இருக்கு உனக்கு அப்படின்னு அன்னைக்கு மேடை போட்டு மிரட்டினது எந்த பிசுறு மிரட்டினது? அப்புறம் ரேப் பண்ண Seeman ஐ விட்டுருவீங்க, அந்த பக்கமா போன விஜயலட்சுமி பிடிச்சிட்டு நீங்க வாங்க வாங்கன்னு கேள்வி கேட்பீங்க.
இல்ல இப்ப அந்த ஆடியோல கிட்டத்தட்ட இது முன்னே வைக்க விமர்சனம் தான். குறிப்பாக Seeman உடைய மனைவி வந்து தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர் சொல்ற ஆடியோ இப்ப அவர் சாட்டை துரைமுருகன் வாயாலே பேசியிருப்பது வெளியாகுது. இது எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
ஆமா தலைவர், அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, இந்த ஆடியோ வெளியிடுறது எவ்வளவு அசிங்ககரமான ஒரு அரசியல் இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் பேச அப்படி அவர் அவருடைய வீடியோல பேசியிருக்காரு.
ஆமா.
இதை நீ எப்ப கேட்டிருக்கணும் அப்படின்னா, பிடிஆர் அவர்களுடைய ஆடியோ அப்படின்னு ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு, டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ரிலீஸ் பண்ணாப்ல. அப்ப நீ அண்ணாமலை நோக்கி இந்த கேள்வி கேட்டிருக்கணும், ஏப்பா எவ்வளவு பெரிய அசிங்ககரமான செயல் இல்லையா, அவருடைய வித்தவுட் பெர்மிஷன் அவர் பேசணும்னு சொல்லி ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ற, அது அவருடைய வாய்ஸா இல்லையாங்கிறது அடுத்த விவாதம். அது முதல்ல அந்த ஆடியோன்னு சொல்லி நீ ஒளிபரப்புறதே எவ்வளவு பெரிய அசிங்ககரமான ஒரு அரசியல் இல்லையா அப்படின்னு நீ அன்னைக்கு அவரை நோக்கி கேள்வி கேட்டியா? நீ என்ன பண்ண? அதே ஆடியோ எடுத்து போட்டு பாருங்க, திமுகவுல வந்து பிடிஆர் சொல்றாப்புல, ஆஹ் இவர் வந்து சிஎம் வந்து இத்தனை கோடி வந்து ஆட்டை போட்டிருக்காரு, உதயநிதி இத்தனை கோடி ஆட்டை போட்டிருக்காரு, சபரீசனுக்கு இத்தனை கோடி அவர் ஒரு ஆட்டை போட்டிருக்காரு, பிடிஆர் சொல்லியிருக்காரு பாருங்க, அவர் சம்பந்தப்பட்ட ஆடியோ அவருடைய வாய்ஸோட வந்திருக்கு பாருங்கன்னு சொல்லிட்டு நீயும் தானே அந்த ஆடியோ எடுத்து போட்டு வீடியோ பண்ண அன்னைக்கு. அன்னைக்கு நீ அண்ணாமலை நோக்கி இந்த கேள்வி கேட்டீங்கன்னாக்கா இன்னைக்கு நீ கேள்வி கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஓகே, அவர் சொல்றது ஒரு நியாயம் இருக்கியா, அவர் சொல்றது ஒரு சரி இருக்கியா, அவர் வந்து ரொம்ப தர்மகத்தாயா அப்படின்னு சொல்லி நம்மளும் அவரை பாராட்டலாம். ஆனா அன்னைக்கு அண்ணாமலை வெளியிடும் பொழுது, பிஜேபியை சார்ந்த அண்ணாமலை வெளியிடும் பொழுது, அண்ணாமலையுடன் சேர்ந்து கொண்டு சொம்படித்த சிக் அந்த ஆஹ் சிங்சா கடித்த நபர் தானே நீ. அன்னைக்கு அடிச்சுட்டு அன்னைக்கு அண்ணாமலைக்கு சேர்ந்தாப்புல நீ ஜாலரா தட்டிட்டு இன்னைக்கு வந்து இந்த ஆடியோ வெளியிடுவது வந்து ஒரு அயோக்கியத்தனமான அரசியல் இல்லையா அப்படின்னு சொல்லி பேசுனாக்கா அது எப்படி சரியாகும்? அப்போ ஒரு நிலைப்பாடு இந்த ஆடியோக்குள்ளேயே இவ்வளவு வேறுபாடுகள் இருக்கு. அதோட கயல்விழி அவர்கள் வந்து தெலுங்கட்சி அப்படிங்கிறது நாம என்னைக்கும் சொன்னது கிடையாது. இந்த அவங்களுடைய சாதியை வச்சு இவங்க தமிழரு, இவங்க தெலுங்குரு, இவங்க Malayaali அப்படின்னு பிரிக்கிறது நாம என்னைக்குமே சொன்னது கிடையாது. அவங்க யாரா வேண்டுமானாலும் இருக்கலாம், இங்க வந்து பல வருடங்கள் ஆயிருந்திருக்கலாம், எத்தனை வருஷமானாலும் ஆகட்டுமே, அவங்க வந்து தன்னை ஒரு தமிழர்னு அடையாளப்படுத்திக்கிட்டாங்க, தன்னை ஒரு தமிழராக உணர்கிறார்கள் அப்படின்னாக்கா நம்ம தமிழராக தான் அவங்களை ஏத்துக்கணும். இப்ப Seeman ஐ எடுத்துக்கங்க, கயல்விழியை விடுங்க, Seeman இருக்கார்ல, Seeman ஏ கேரளாவில இருந்து குடிபெயர்ந்து வந்தவர்கள் அவருடைய மூதாதையர்கள். அப்ப சீமானே முதல்ல Malayaali தானே, ஆரிஜின் தானே நீ பேசிக்கிட்டு இருக்க. ஆரிஜின் அதாவது ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்க இந்த தெலுங்கு சமூகத்தை சார்ந்தவர்கள் நீ பேசுற. இப்ப அதே மாதிரி தானே உங்க அண்ணனும் முன்னாடி கேரளாவில இருந்து குடிபெயர்ந்து வந்தவர் தானே. அப்ப உங்க அண்ணன் வந்து Malayalim னு சொல்லலாமா? அவரும் குடிபெயர்ந்து வந்தவங்க தான் அவருடைய மூதாதையர்கள். அப்ப ஒரு Malayalim னு தானே சொல்லணும். அப்புறம் உங்க அண்ணனை மட்டும் எப்படி நீ தமிழர்னு சொல்ற? அப்ப இன்னொரு பக்கம் கயல்விழி அவர்கள், கயல்விழி அவர்கள் வந்து அவங்களுடைய சமூகம் ஆஹ் ஒரு தெலுங்கு சாதி என்று அவர்களால் சொல்லப்படுகிற ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் அவங்க. ஏன் அவங்க வீட்டுக்குள்ள அவங்களுடைய பிள்ளையே வந்து தன்னுடைய அப்பாவை நைனா அப்படின்னும், அவங்க அம்மாவை வந்து அந்த ஆஹ் அவங்களோட தெலுங்குல சொல்லி கூப்பிடுவாங்க இல்லையா, அப்படிதான் அவங்க அப்பா அம்மா அப்பா வந்து நைனா அப்படின்னு தான் சொல்லி கூப்பிடுது அப்படின்னு அங்க உள்ள இருந்தவங்க கொடுத்த தகவல் இது. அப்ப உள்ளேயுமே எனக்கா ஒரு தடவை ஆஹ் இந்த Saattai துரைமுருகன் என்கிற மாமா பையன் இருக்கான் பாத்தீங்களா, அருந்ததிய சமூகத்தை பத்தி அவ்வளவு இழிவா பேசினான்.
ம்.
அதற்கு வந்து கட்சியிலிருந்து அவனை எந்த நடவடிக்கையும் அவன் மீது எடுக்கப்படவில்லை. அதே மாதிரி குறவர் சமூகத்தை பத்தி அவ்வளவு இழிவா இந்த ஆடியோல பேசியிருக்கான், அதுக்கும் வந்து அவன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆனா ஒரு சமூகத்தை வந்து ரொம்ப தரக்குறைவா இழிவா பேசும் பொழுது அவன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு, ஒழுங்கு நடவடிக்கை அப்படின்னு சொல்லி கட்சியை விட்டு நீக்கி வச்சிருந்தாங்க. அது வந்து கம்மாள நாயக்கர் என்று சொல்லப்படுகின்ற அந்த சாதியை வந்து கம்மாள அப்படிங்கிற வார்த்தையை வந்து ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி பயன்படுத்தி ஒரு மேடையில பேசியிருந்தான். அந்த வீடியோ வைரல் ஆனோடனே உடனடியாக கட்சியிலிருந்து தற்க ஒழுங்கு நடவடிக்கை காரணமாக நிறுத்தி நீக்கி வைக்கப்படுகிறார் அப்படின்னு அண்ணன் கையெழுத்து போட்ட அறிக்கை ஒண்ணு வெளில வந்துச்சு. அது ஏன் குறிப்பிட்டு அந்த சாதியை பேசும்பொழுது மட்டும் ஏன் நடவடிக்கை எடுத்தார்கள் அப்படின்னா, ஏன்னாக்கா அண்ணி அந்த சாதியை சார்ந்தவர்கள், சரிங்களா? இப்ப அண்ணியை பத்தி பேசணும்னே அப்ப அந்த கம்மாளங்கிற வார்த்தையை ஒரு கெட்ட வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது நேரடியா அன்னிக்கு குத்தும் குத்தும்ல.
ஓ.
இப்ப அண்ணி பார்த்திருப்பாங்கல்ல, கயல்விழி பார்த்திருப்பாங்கல்ல, அப்ப வீட்டுக்குள்ள Seeman உக்கு விளக்கமடி விழுந்து விளக்கமடி விளக்கமத்தடி விழுந்திருக்கும்ல, Seeman உக்கு செருப்படி விழுந்திருக்கும்ல, Seeman உக்கு குனிய வச்சு முதுகுலயே ஏற்றிருப்பாங்கல்ல அண்ணி. இப்ப அதனால என்னன்னாக்கா உடனடியா நீ பேசுறதுன்னா மத்த சாதியை பேச வேண்டியதுன்னா எதுக்கு அண்ணி சார்ந்த சாதியை எதற்கு பேசுற அப்படிங்கிறதுனாலதான் நடவடிக்கை எடுக்கிறாங்க. இப்போ உன்னைய பொறுத்த வரைக்கும் இந்த அவன் Saattai துரைமுருகன் பேசின அந்த சாதியா இருக்கட்டும் அல்லது மற்ற சாதிகளா இருக்கட்டும், அதாவது தெலுங்கு சாதி என்று அவர்கள் பட்டியலிடுகிற சாதிகள், அந்த மற்ற சாதிகளை அவங்க கிண்டல் கேலி பண்ணும் பொழுது எந்த நடவடிக்கையும் பாயிறது இல்லை. அதே மாதிரி இங்க உள்ள பட்டியல் சமூகத்தை இழிவுபடுத்துற மாதிரி பேசுறான், ஈவன் சண்டாளர் அப்படிங்கிற சாதியை இழிவுபடுத்தி பேசுறான். அப்ப என்ன பண்றாப்புலனாக்க என்னை கைது பண்ணு, என்னை கைது பண்ணு, அதே வார்த்தையை நான் சொல்றேன் என்னை கைது பண்ணுன்னு சொல்லி அவன் எந்த வார்த்தைக்காக கைது செய்யப்பட்டானோ எஸ்சி எஸ்டி ஆக்டுக்குள்ள அதே வார்த்தையை இவரும் சொல்லி பாடுறாரு பொது வெளியில, பிரஸ் மீட்ல இவரே சொல்லி பாடுறாரு. அப்ப அன்னைக்கு கம்மாள நாயுடு அப்படிங்கிற வார்த்தையை அவன் வந்து வேற மாதிரி கெட்ட வார்த்தையா உச்சரிச்சான் பாத்தீங்களா? அன்னைக்கு நீ என்ன பண்ணிருக்கணும்னாக்கா, இந்த மாதிரி பேசுறான் தவறு இல்லையா, ஒரு சாதிய நாடு சாதியை வந்து கொச்சைப்படுத்துறான் அப்படின்னு அன்னைக்கு பேசும்பொழுது இதே மாதிரி பிரஸ் மீட் போட்டு எங்க அதே வார்த்தையை நான் சொல்றேன் என்னை கைது பண்ணு அப்படின்னு நீ அதே வார்த்தையை நீ ஏன் சொல்லி பேசல? அப்ப உனக்கு தைரியம் இல்லை. இந்த மண்டியிடாத மானா வீழ்ந்து விடாத வீரம்ங்கிறதெல்லாம் இந்த ஆறாவது ஏழாவது படிக்கிற பிள்ளைய வந்து அந்த மீட்டிங்கை உட்காந்து பார்க்க வரும் இல்லைங்களா, அவங்கள்ட்ட வேணா மண்டியிடாத மானா வீழ்ந்து விடாத வீரம்னு சும்மா தொண்டைக்கிலேயே கத்தலாமே தவிர வீட்டுக்குள்ள அன்னிக்கிட்ட அவர் மண்டியிட்ட மானமும் வீழ்ந்து விட்ட வீரமுமாக தான் இருக்கிறார் அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிய வருது.
இன்னொரு விஷயம், அதே போல இடும்பாவனம் கார்த்திக்கும் தனது வீடியோல என்ன சொல்றாருன்னா, இது ஒரு அநாகரிகமான அரசியல், நாகரிகமற்ற அரசியல், குறுக்கு வழியை பயன்படுத்துற திமுக காரர்கள், குறிப்பாக திமுக யூடியூப் சேனல்ஸ்ல பூரா இதுதான் பண்றாங்க இவங்க வேலையில அப்படின்னு சொல்லி, இதுவும் நாகரிக அரசியல்னு அவரும் பயன்படுத்த சொல்றாரு இல்லையா? இது எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது? குறிப்பாக அந்த பெண் வந்து என் பக்கம் இருக்கிறாங்க, அந்த பெண் வந்து என் பக்கம் இருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது இப்படி பேசுறது என்ன சரி அப்படின்னு இருக்காங்கன்னா, அந்த பெண்ணு வேற மறுத்து வீடியோ போட்டிருக்காங்களே.
அவர் ரொம்ப இப்ப அந்த பெண் வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணாக தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு மீடியா முன்னாடி வந்து நின்று பேசுறாங்க அப்படின்னாக்கா நீங்க அவங்க பக்கம் நிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு. அவங்க அல்லது வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் பக்கம் நீங்க நின்று பேசுறீங்க அப்படிங்கிறது ஒரு நியாயம் இருக்கு. அப்படி எதுவுமே இங்க நடக்கலையே அப்படின்னு அவர் சொல்றாப்புல. அப்ப இதையெல்லாம் அந்த பெண்ணுக்கு நடக்கல, சரி ஓகே. ஆனா விஜயலட்சுமி நடந்திருக்குல்ல, விஜயலட்சுமி பாதிக்கப்பட்ட பெண்ணாக தன்னை மீடியா முன்னாடி வந்து முன்னிறுத்தி எல்லா மீடியாவிலையும் பிரஸ் மீட்ல ஏன் கோர்ட்டுக்கு கீழே வரைக்கும் நின்று அவங்க பேசினாங்கல்ல, கமிஷன் ஆபீஸ் கீழே வரைக்கும் நின்று பிரஸ் கூப்பிட்டு அழுதுகிட்டே கண்ணீர் மல்க வந்து அவங்க பேட்டி கொடுத்தாங்கல்ல, அவங்க விஷ மாத்திரையை எடுத்துக்கிட்டேன்னு சொல்லி அவங்க தற்கொலை பண்ண தற்கொலை முயற்சி பண்ணிக்கிட்டாங்கல்ல, அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்கல்ல. அப்ப ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கும் பொழுது பிஜேபியில் இப்ப அதிமுகவில் இருந்து பயணிக்கிற காயத்ரி ராம் அவர்கள் அப்ப பிஜேபியில இருந்தாங்க. அந்த காயத்ரி ராமுக்கு போன் பண்ணி அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்து அவங்களுக்கு சமாதானம் சொல்றாங்க. யாரு? விஜயலட்சுமி சமாதானம் சொல்லி அந்த கேஸை வாபஸ் வாங்க வைக்க சொல்றாங்க. ஆஹ் நம்ம தாயம்மா, அந்த தாயம்மா என்ன பண்ணுச்சு, தாயம்மாவுக்கும் போனை போட்டு தாயம்மாவும் போய் நேரடியாக போய் பாக்குறாங்க. காயத்ரி இவங்க ஆஹ் இவங்கள ஆஹ் விஜய் விஜயலட்சுமி அவர்களை நேரடியாக பாக்குறாங்க ஹாஸ்பிட்டல்ல. பார்த்து அந்த வழக்கை வாபஸ் வாங்க வைக்க சொல்லி அவங்களும் அந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிறத விஜயலட்சுமி அவர்களே வீடியோ போட்டு சொன்னாங்க. அவங்களுடைய ஆடியோவிலேயே அதை பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி நீ வந்து என்கிட்ட பேசல, சமாதானம் பேசல, Seeman உக்கு ஆதரவா இன்னைக்கு என்ன ஓரமா ஒதுங்கி நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இழுத்து விட்டாங்க. அப்ப பிஜேபிக்கு ஆதரவாக அன்றைக்கு இருந்த காயத்ரி ராம் அவர்களையும் பிஜேபிக்கு ஆதரவாக இன்றுமே ஆதரவாக இருக்கக்கூடிய தாயம்மா அவர்களையும் இவங்க ரெண்டு பேரையும் நீ அனுப்பி ஆஹ் சமாதான தூதாக அனுப்பியிருக்கனாக்கா அப்ப நீ யாருக்கிட்ட கான்டாக்ட்ல இருக்க? இப்ப ரெண்டு பிஜேபி பர்சன் போய் சமாதானம் பேசியிருக்காங்க, அப்ப நீ யாருக்கிட்ட கான்டாக்ட்ல இருந்திருக்க இருந்துட்டு இருக்க? அப்ப நீ யாருடைய நண்பனாக யாருடைய பீட்டம் பி டீமாக இருந்துட்டு இருக்க? அப்ப இது பர்சனல் நம்ம சொல்ல முடியாத, பொது வழிக்கு வந்துருச்சு இல்ல. அப்ப இதை பத்தி பேசும்பொழுது கூட மாமா பையலா இருக்கட்டும் கரிகஞ்சியா இருக்கட்டும், இது பர்சனல், எங்க அண்ணனுக்குள்ள பர்சனல். நீ வந்து கழுத்துலதான் மோ கழுத்துலதான் எங்க அண்ணனை வந்து வீழ்த்த முடியல, கழுத்துலதான் வீழ்த்த முடியல. எல்லாரும் வந்து என்ன பர்சனல் எடுத்து பேசலாம், பர்சனல் இது எப்படி பர்சனல் ஆகும்? நீ தான் சொல்ற, எதிர் எதிர் துருவங்கள் இருந்து பேசினா தாராளமா பேசலாம், மீடியாவுக்கு போறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்கனாக்கா தாராளமா பேசலாம். ஆனா ஏன் மேட்டர்ல அப்படி இல்லைன்னு சொல்ற? சரி உன் மேட்டர்ல இல்ல, உங்க அண்ணன் மேட்டர்ல இருக்குல்ல ராஜா. ஆக்சுவலா இங்க வளைக்கப்பட்ட இங்க விரிக்கப்பட்ட வலைங்கிறது உனக்கான வலை அல்ல, இது இது உங்க அண்ணனுக்கான வலை, உங்க அண்ணனுக்காக விரிக்கப்பட்ட வலை. அதுல நீங்க எல்லாரும் வரிசையா வந்து வாக்குமூலம் தர்றீங்க. நீயா இருக்கட்டும் மாமா பையனா இருக்கட்டும், இது யாருக்காக விரிக்கப்பட்ட வலைங்கிறதே புரியாம கரிகஞ்சி வந்து நான் நான் வந்து யோக்கியன், நான் வந்து மானஸ்தன், ஒருவேளை நான் இப்படி இருந்திருந்தால் நான் யோக்கியன்னு நீங்க சொல்லலாம், ஒருவேளை நான் இப்படி இருந்திருந்தால் நீங்க என்னை வந்து மோசக்காரன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது நீ ஓகே யோக்கிய ராஜா, நீ சொல்ற அந்த கேட்டகரி எல்லாமே உங்க அண்ணனுக்கு பொருந்ததே, அப்போ உங்க அண்ணன் யோக்கியம் தானே அப்படின்னாக்கா பதில் சொல்ல முடியல அவங்களால. தெரிச்சு ஓடுறாங்க. அவங்க ட்விட்டர் பக்கமோ அல்லது இன்ஸ்டா பக்கமோ அல்லது ஃபேஸ்புக் பக்கமோ யூடியூப் பக்கமோ வந்தே ரொம்ப நாள் அது அவங்க ஆக்டிவாவே இல்லை. என்னைக்கோ ஒரு நாள் வந்து ஒரு பதில் சொல்லணுமே அல்லது ஃபாலோவர்ஸுக்கு ஏதாவது போடணுமேங்கிறத ஒண்ணு போட்டு வர்றாங்களே தவிர முன்னாடி மாதிரி ஏன் நீ ஆக்டிவா இல்ல? அப்ப நீ விதிக்கிற அயோக்கியங்கிறதுக்கான வரையறைக்குள்ள உங்க அண்ணன் போய் உட்காந்துடுறானு நம்ம கேள்வி எழுப்பும் பொழுது ஓடிடுறாங்க. இதே மாதிரிதான் மாமா பயிலும், நீ சொல்றல இவன் தமிழன், இவன் எல்லாம் தெலுங்க, இந்த வரையறைக்குள்ள வர்றவங்க எல்லாம் தமிழ் இல்லைன்னு சொல்றல, அந்த வரையறைக்குள்ள நீ இல்ல ராஜா, ஓகே நீ தமிழா நீ இல்ல, ஆனா உங்களுடைய அண்ணி இருக்காங்களே அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் அவனும் தலைவரைக்கு வர்றான், ஐயோ வாக்குமூலம் கொடுத்துட்டுமே இனி என்ன பண்றது அப்படின்னு. திரும்ப இன்னொரு பக்கம் என்னன்னாக்கா, இந்த கட்சியை சார்ந்தவர்கள்லாம் இல்ல இல்ல இது வந்து ஏஐ ஆடியோ, ஏஐயால் செய்து பரப்பப்பட்ட ஆடியோன்னு மூணு நாளா உருள்றாங்க.
ம்.
சாட்டை அந்த சாட்டை துரைமுருகன்ங்கிற மாமா பையன் வந்து என்னுடைய போன்ல இருந்து எடுத்து பரப்பப்பட்ட ஆடியோ அப்படின்னு அவன் ஒரு வாக்குமூலம் கொடுக்குறான். இப்ப அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? அப்புறம் எதுக்கு ஏஐ ஆடியோனால உருண்டுட்டு இருக்கிறத? அந்த ஆடியோவுல இது இது உண்மைங்க, இது இது பொய்ங்க, இது இது வந்து வெட்டி ஒட்டி பரப்பப்பட்டிருக்குங்க, இதோடைய மீனிங் வேறங்க, இதோட இன்டென்ஷன் வேறங்கன்னு நீ சொல்லியிருந்தனாக்கா அது வேற. அப்ப ஏஐன்னு சொல்றது முழுக்க அப்ப நீ பொய் தானே சொல்லிட்டு இருந்திருக்க, அப்ப முட்டு கொடுக்க தானே வந்திருக்க. அப்ப லிட்டரலா அதுல உள்ள ஆடியோக்கள் அனைத்துமே உண்மை, அது வெளியில வராமல் இருந்திருக்கலாங்க. ஆனா அந்த ஆடியோக்கள் அனைத்துமே உண்மை. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு வெடிச்சு போய் தான் பேஸ்புக்ல எழுதுது. அப்ப எப்ப எழுதுனாக்கா, Seeman விஜயலட்சுமி மேட்டர் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போதுதான் அண்ணன் ஆறு அடினாக்கா தம்பி வந்து பதினாறு அடி பாய்வான் அப்படின்னு ஒரு பதிவு போடுறாங்க. அதுல சில மேட்டர்லாம் அவங்க எழுதுறாங்க. இதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து இடும்பாவனத்தை டேக் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் சம்திங். சோ அதுல இருந்தா இடும்பாவனம் வந்து ஓகே இந்த வேலை இடும்பாவனம் பண்ணிருக்காங்க. பொது வழியில எப்ப எழுதுனாங்களோ அப்ப பொது வழியில எழுதும் பொழுது அது பொது பேச்சாயிடுது. அது அவங்க வந்து ஒன்லி ஃபார் மீ அப்படின்னு கொடுத்து வைக்கல, அந்த பேஸ்புக்ல பப்ளிக் தான் கொடுத்து வச்சிருக்காங்க.
ஓகே.
அவங்கள ஃபாலோ பண்ற எல்லாருக்குமே அந்த செய்தி போய் சேரும். அதனாலதான் பேஸ்புக்ல போடுறாங்க. பேஸ்புக்ல போட்டு கொஞ்ச கொஞ்ச நாளுக்கு கொஞ்ச நேரத்துல வந்து அதை டெலிட் பண்றாங்கனாக்கா திரும்ப மிரட்டப்பட்டிருக்காங்க. அப்ப அவங்களுடைய பாதுகாப்புல வந்து பிரச்சனை இருக்கும் போல் இருக்கு, இவனுங்க எது வேணாலும் பண்ணுவானுங்க இவனுங்க அயோக்கிய பழகு அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் பொதுவெளியில பேச ஆரம்பிக்கிறாங்க. அதனால அந்த பொண்ணு சொல்றது மாதிரி ஏதோ தனிப்பட்ட பிரச்சனை அது நாங்களே பார்த்துப்போம் அப்படின்னாக்கா அவங்க இப்போ வந்து சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க எதுவும் சொல்லல. சோ அவங்க பேஸ்புக்ல போட்ட வாசி தான் எல்லாரும் அதுக்கப்புறம் எடுத்து பேசினாங்க.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, Seeman முதற்கொண்டு சாட்டை, இடும்பாவனம் கார்த்தி கூட முழு சைலண்டா இருக்காங்க. அப்பப்போ ஒரு வீடியோ போடுறாங்க, முழு சைலண்டா இருக்காங்க. குறிப்பாக காளியம்மாள் இந்த நிமிடம் வரை சைலண்டா இருக்காங்க. இந்த சைலண்ட் சைலண்ட் எப்படி புரிஞ்சுக்கிறது? இல்ல இது யாரும் வெளியேற வாய்ப்பு இருக்கிறதா? சீமானும் இதுவரை சைலண்ட், இந்த ஆடியோ வீடியோ பேசவே இல்லை இல்லையா? வெளியில வெளிநாட்டு சூழ் வெளியூர்ல சூட்டில் இருந்தா கூட ஒரு ரியாக்ட் பண்ணவே இல்லையா? இந்த மௌனத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல ஒண்ணும் இல்ல, அவங்களுக்கு தெரியும்.
வெளியா
அதாவது இந்த ஆடியோக்கள் எல்லாமே வந்து சாட்டை துரைமுருகனுடைய போன்ல சேவ் பண்ணி வச்சு அந்த போன்ல இருந்து எடுத்து வெளியிடுறாங்கன்றத சாட்டை துரைமுருகனே வாக்குமூலம் கொடுத்துட்டாப்புல. அது உண்மையா பொய்யாங்கிறது நமக்கு தெரியல, அவர் கொடுத்த வாக்குமூலம். அப்ப இது மட்டும் இல்ல, வேற என்னென்ன ஆடியோக்கள் இருக்கு, வேற என்னென்ன பர்சனலான ஆடியோக்கள் அவ அவரு சேவ் பண்ணி வச்சிருக்காப்புல அந்த சாட்டை துரைமுருகன்கிற மாமா பையன். ஆடியோ மட்டும் இல்லாம வேற யாரோட வீடியோக்கள்லாம் தான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும்ல.
ம்.
கட்சியில முக்கிய பொறுப்பாளர்கள் அல்லது தலைமையில உள்ளவங்க யாரோட வீடியோக்கள் ஆடியோக்கள் பர்சனலா அவங்க வேற யாருக்காவது பேசுனதா அவங்களுக்கே தெரியாம அவங்க போன்ல இருந்து இவங்க இவர் எடுத்துக்கிட்டு இவர் எடுத்து வச்சுக்கிட்டதா கூட இருந்திருக்கலாம். அல்லது எங்கேயோ ஒரு ஹிடன் கேமரா வச்சு ஒரு ரெக்கார்ட் பண்ண ஒரு வீடியோவா இருக்கலாம். அது அவங்க குடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது லைவா அவங்க குடிக்கிற வீடியோவை முன்னாடி அப்படிதான் அந்த கட்சியில கார்த்தின்னு நினைக்கிறேன் அந்த பையனுடைய பேர் சரியா ஞாபகம் இல்லை எனக்கு, திருச்சியில உள்ள பையன், ஆஹ் அவர் பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அவர் வந்து ஒரு எம்பி வேட்பாளராக நிறுத்தப்பட்டாரு.
ஆமா.
அவரு இப்படிதான் அவர் தனிப்பட்ட முறையில குடிக்கும் பொழுது அந்த வீடியோவை இந்த மாமா பையிலே ஷூட் பண்றான். ஏன்னா இந்த பக்கம் பேசுறது அவனுடைய வாய்ஸ் அவனே ஷூட் பண்றான். அங்க நம்ம எலி மிச்சம் வச்சப்படம் உட்காந்துருக்கான், அப்புறம் இவன் கரிகஞ்சி உட்காந்துருக்கான், இன்னும் பல பேரும் உட்காந்து குடிச்சிட்டு இருக்காங்க இந்த ரூம்ல, நல்லா புல் போதையில குடிச்சிட்டு இருக்காங்க. அதை இவனே வீடியோவை ஷூட் பண்ணி அதை பொது வழியில இவனே வேற ஒரு ஐடி மூலமா அதை வெளிப்படுத்துறான். அதை பொது வழியில போட்டு இப்படி குடிக்கிறான் அப்படிங்கிறத கட்சிக்கு தெரியப்படுத்துறான். கட்சி உடனடியா ஒழுங்கு நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கா அவரு கொஞ்சம் செல்வாக்கா உள்ள கட்சிக்குள்ள வராரு, இங்க Seeman கிட்ட நெருங்குறாரு அப்படின்னு உடனே அவரை அப்படி தட்டி விடுறது அப்படிங்கிறதுக்காக தட்டி விடுறான்.
சிவகுமார்.
கட்சியை கைப்பற்றுறதுக்காக இவன் என்ன வீடியோக்கள் வச்சிருக்க மாட்டான்னு நமக்கு எப்படி தெரியும்? அவனுக்கு தெரிஞ்சிருக்கும், நமக்கு தெரியாது. இப்ப இந்த போன் யார்கிட்ட இருக்கோ ஒருவேளை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம்.
ம்.
அல்லது இந்த போன் யாரோடது? சாட்டை துரைமுருகனோடது. அப்ப சாட்டை துரைமுருகன் ஏன் அமைதியா இருக்கான்னாக்கா, நம்ம ஏதாவது பேச போய் அதிக பிரசங்கத்தனமா கொஞ்சம் ஓவரா ஏறி அடிச்சிட்டோம்னாக்கா நாம சேவ் பண்ணி வச்சிருக்கிற அந்த வீடியோக்கள் அந்த ஆடியோக்களை இறக்கி விட்டாங்கனாக்கா அது இன்னும் பெரிய சிக்கலா போகுமே, நம்மளுக்கு யாருமே துணை நிற்க மாட்டாங்களே. அப்ப நாம வந்து பெரிய வீடியோ ரிலீஸ் பண்றவங்களே அயோக்கியன்னு சொல்றோம். இப்ப இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சதுக்கே நம்ம கட்சிக்காரன் நம்மளை கழுவி ஊத்துறான். அந்த வீடியோ அந்த ஆடியோக்கள்லாம் வெளியே இருந்துச்சுனாக்கா நம்மளை கட்சிக்காரனே மதிக்க மாட்டானே. ஏன்னாக்கா அங்க சேவ் பண்ணி வச்சிருக்கிற ஆடியோ வீடியோக்கள் வெளிவராத வீடியோக்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பொறுப்புல உள்ளவங்களுடைய அல்லது தலைமையில உள்ளவங்களுடைய மேட்டராச்சு. அது அது வெளியில வந்தாக்கா டோட்டலா எல்லாமே காலியாருமே. அப்ப நம்ம வாளையும் கையையும் சுருட்டிக்கிட்டு இருக்கணும், பேசாம இருக்கணும், ரொம்ப எகிரியும் பேசக்கூடாது.
ம்.
எகிரி பேசினோம்னாக்கா ஒருவேளை வந்துச்சுனாக்கா இன்னும் சிக்கலாயிரும், டோட்டலா கொலாப்ஸ் ஆயிடும். அப்படிங்கிறதுனால கூட அவங்க அமைதியா இருக்கலாம். எனக்கு என்னன்னு தெரியல, அது அவங்க பதில் சொன்னா நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம நேத்து ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு, நீங்க பாத்திருப்பீங்க. இந்த சாதிகள் சம்பந்தமா அவர் பேசுறது, அதாவது பார்ப்பனர்கள் தமிழர்களே, ஆனா குறவர் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து தமிழர்கள் இல்ல, அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவங்க தமிழர்கள் இல்ல, அப்புறம் கலைஞர் அவர்கள் சார்ந்த சாதியை சார்ந்தவர்கள் தமிழர்கள் இல்ல.
ஆமா.
சோ இப்படி வந்து இங்க இவங்க எல்லாம் தமிழர்கள் இல்ல, ஆனா பார்ப்பனர்கள் மட்டும் தமிழரு அப்படின்னு அவன் பேசின ஆடியோவை நீங்க கேட்டிருப்பீங்க. இப்ப இந்த ஆடியோ எப்படி சேவ் பண்ணப்பட்டுச்சுனாக்கா வாய்ஸ் மெசேஜோ அல்லது கால் ரெக்கார்டோ கிடையாது.
ஆமா.
இது இது வந்து யாரோ ரெண்டு பேரும் உட்காந்து லைவா பேசும் பொழுது வந்து ரெக்கார்டை போட்டு போனை சைட்ல வச்சுட்டு ரெக்கார்ட் பண்ணிருக்கான். அப்படி இல்லைனாக்கா வாட்ஸ்அப் கால்ல பேசும்பொழுது சைட்ல இன்னொரு போன்ல அதை ரெக்கார்ட் பண்ணிருக்கான். ஸோ ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டர் இல்ல, வாலண்டியரா இவனே ரெக்கார்ட் பண்ணி, ஏன்னா இவன் போன்ல தான் வருதுங்கிறது அவனே வாக்குமூலம் கொடுத்துட்டான்.
ம். ஆமா.
அப்ப இவனே இதை வந்து உட்காந்து ரெக்கார்ட் பண்ணி சேவ் பண்ணி வைக்கிற ஒரு வேலையை இவனே பார்த்திருக்கான். இதை எதுக்கு நீ சேவ் பண்ற? இந்த மேட்டர்லாம் நீ யார்கிட்ட பேசியிருப்ப? ஏதோ உன் கட்சியில உள்ள நபர்கள்ட்ட நீ பேசியிருப்ப. இதை நீ ரெக்கார்ட் பண்ண வேண்டிய அவசியம் எதுக்குப்பா வருது? பர்சனலா உங்ககிட்ட உட்காந்து பேசுற, உன் கட்சியில இல்லைன்னா வச்சுக்க, வேற ஏதோ ஒரு கட்சி உள்ளவங்க அல்லது ஏதோ ஒரு பொறுப்புல உள்ளவங்க வச்சுக்க, இதை எதுக்கு நீ ரெக்கார்ட் பண்ற?
என்ன மானாவுக்கு ரெக்கார்ட் பண்ற? ஏதோ உன் மேல உள்ள நம்பிக்கையோட மீட் பண்ண வராங்க, உன்கிட்ட பேச வராங்க, ஏதோ நாலு விஷயம் ஷேர் பண்ணலான்ட்டு வராங்க. இதை எதுக்கு நீ ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறேன்னு நான் முதல்ல கேட்கிறேன். இது கேவலமான ஒரு மனநிலை இல்லையா? இந்த ரெக்கார்டு வந்து ரொம்ப முக்கியமான ரெக்கார்டுங்க. ஒருத்தர் எக்ஸ்போஸ் பண்றதுக்கான ரெக்கார்டுங்கன்னா கூட நான் ஒத்துப்பேன். ஓகே, அவரை எக்ஸ்போஸ் பண்ணணும், அதுக்காக நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சேங்க. அவர் பொய் சொல்றாருங்க, பொய் சொல்றாருன்னு சொன்னா அப்படிங்க மக்கள் நம்புவாங்க. அதனால நான் ரெக்கார்டை அவர் அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தேன். ஓகே, அதுல ஒண்ணுமே இல்லை. அப்ப ஏதாவது அவர் வாயில இருந்து சிக்குமாங்கிறதுக்காக நீ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்க, அதுல எதுவுமே சிக்கல. அப்ப யாரையோ காலை வாரி விட்டு மேல வரணும் அப்படிங்கிறதுனுடைய ஒரு உள்நோக்கம் தான் இது. அதனாலதான் சொல்றேன், இந்த போன்ல இருந்து வெளிவராத சில பல ஆடியோக்கள் வீடியோக்கள் இன்னமும் இருக்கலாம், எனக்கு தெரியல.
ஓ.
அதனால இந்த கரிகஞ்சி மாமா பையன் எல்லாரும் சைலண்டா இருக்காங்க. இல்லைன்னா நேரம் வந்து குதறி வச்சிருப்பானுங்களே. சும்மா ஒரு மேடையில போய் ஒரு ஒரு மீட்டிங் பேசியிருக்கானுங்க கரிகஞ்சி. மத்தபடி ஒரு ஆடியோல ரிப்ளை கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போட்டிருக்கேன், அதுக்கும் நான் வந்து கவுண்டர் கொடுத்துட்டேன். இப்ப அதுக்கப்புறம் நான் ஒரு கவுண்டர் கொடுத்தேன்னா உனக்கு அதுல சில கேள்விகள் வச்சிருக்கேன்ல, உன்னை நான் திரும்ப அக்யூஸ் பண்றேன்ல, அதுக்கு பதில் சொல்லணும்ல. உண்மையில நீ திங்கிறது சோறு தான் அல்லது உப்பு போட்டு தான் திங்கிற அப்படிங்கிறதுனாக்க அப்படின்னு சொல்லணும்ல. இல்லைங்க நான் வாயால தாங்க திங்கிறேன், மற்ற வழிகளால திங்கிறது இல்லை அப்படிங்கிறது உண்மையா இருந்தாக்கா நான் கேட்கிற கேள்விகளுக்கு மானமுள்ள ரோசமுள்ள ஒரு ஒருத்தனா இருந்தீங்கன்னாக்கா நீ பதில் சொல்லணும்னா நேரம் ஏன் பதில் சொல்ல? அப்ப மானம் வெக்கம் சூடு சொரணம் எதுவுமே மேடையில மட்டும் தான் பேசுவியா? இப்ப மேடை போட்டு மைக்க வச்சாக்கா இந்த கையை எங்காலையும் ஆட்டிக்கிட்டு பேசினா மட்டும் தான் உனக்கு பேச்சு வரும். ஒரு கேள்வி கேட்கறான் அப்படின்னாக்கா பதில் சொல்ல மாட்டேன், தெரிச்சு ஓடிடுவ நீ. அப்ப உன் மேல தவறு இருக்கு, தவறு இல்லைனாக்கா நீ பேசுவல்ல. அப்ப உன் மேல தவறு இருக்கனால ஒதுங்கி நிக்கிற. தைரியம் இருந்தா உன் மேல தவறு இல்லைனாக்கா வந்து பேசு. இதை கரிகஞ்சிக்கும் மாமா பதில்னு சொல்றேன், உன் மேல தவறு இல்ல, நீ வந்து பதில் சொல்லு ராஜா, பயப்படாத. ஏன் பயப்படுற? முதல்ல வந்து பதில் சொல்லு.
ஓகே. ஏன்னா இந்த ஒரு நான்கு நாளாக பார்த்தீங்கன்னா ஆடியோ வீடியோக்கள் வெளியே வந்து விட்டே இருக்கிறது. ஆனால் நீ சொல்ற மாதிரியே சைலன்ஸ் விளங்கிட்டே இருக்குது. அப்ப அரசியல்ல நீ சொல்லக்கூடிய அடுத்த வீடியோக்கள் ஆடியோக்கள் வருதான்னு தெரியல. வர நாட்கள் பார்ப்போம். உங்களை விமர்சனங்களை அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதச்சூழலோட அறக்களத்தை நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.